மாசி மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு அனுஷ்டிக்கக்கூடிய விரதம் மாசி மகம். இந்த மாசி மக தினத்துக்கு இறைவனுடன் அம்பாள் ஐக்கியமான தினமும் இந்த மாசி மக தினம். மாசி மாதம் வந்து அம்பாளுக்குரிய மாதம். அதே போன்று புரட்டாதி மாதமும் அம்பாளுக்குரிய மாதம். மாசி மாதத்திலும் புரட்டாதி மாதத்திலும் திருமணங்கள் எல்லாம் செய்யக்கூடாது. ஆதி காலத்திலே அப்படி அதெல்லாம் வகுத்து வைத்திருந்தார்கள். எங்கள் மனதிலே முதலிலே நாங்கள் தேவையற்ற சிந்தனைகளை நீக்க வேண்டும், தேவையற்ற ஆசைகளை நீக்க வேண்டும். பெண்கள் அனுஷ்டிப்பார்கள். மாசி மகம் பெண்களுக்குரிய மாதம். இந்த விரதத்தை கணவர்கள், திருமணமான பெண்கள் கணவனுக்காக, குழந்தைகளுக்காக அம்பாளிடத்திலே இந்த விரதத்தை அனுஷ்டித்து, ஆகவே இந்த விரதத்தை நிச்சயமாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த பலன் கிடைக்கும். ஆண்களுக்கு சிறிது தாமதமாக கிடைக்கும், பெண்களுக்கு உடனடியாக கிடைக்கும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. தரணி கர்ப்பசம்போதம் வித்யுத்காந்தி சமப்பிரபம் குமாரம் சக்திகஸ்தம் மங்களம் பிரணமாம்யகம். எல்லாம் வல்ல எனது இஷ்ட தெய்வம் குலதெய்வமாகிய நல்லைக்குமரனின் பாதார விந்தங்களை பணிந்து, எனது தீட்சா குரு வித்யா குரு ஆகிய ஆகியோருடைய பாதார விந்தங்களை மானசீகமென பிரார்த்தித்து, நாளைய தினம் பன்னிரெண்டாம் திகதி நடைபெறக்கூடிய மாசி மக விரதத்தை முன்னிட்டு ibc நேயர்களுக்கு சிறிது அதை பற்றிய விளக்கத்தை தரலாம் என்று இருக்கின்றோம். இந்த மாசி மகம் என்று சொல்லக்கூடிய விரதமானது மாசி மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு அனுஷ்டிக்கக்கூடிய விரதம் மாசி மகம். ஒரு மாதத்திலையும் இந்த விரதங்கள் வந்து சில விரதங்கள் திதியை அடிப்படையாக கொண்டு வருகின்ற விரதம், சில விரதங்கள் நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய விரதங்கள். அப்படியான விரதங்களிலே தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்தரம் இப்படியான விரதங்கள் எல்லாம் நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய விரத தினங்கள். அதே போன்று தை அமாவாசை, பங்குனி பௌர்ணமி இப்படியான விரதங்கள் எல்லாம் திதியை அடிப்படையாக கொண்டு வரக்கூடியவை. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த விரதங்கள் திதியை அடிப்படையாக கொண்டு நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய இந்த தினங்களை ஆலயங்களிலே, சிவன் ஆலயங்கள், அம்பாள் ஆலயங்களிலே இதை அந்தமாக வைத்து, நட்சத்திரத்தை முடிவாக வைத்து அதற்கு பத்து நாட்கள், பன்னிரண்டு நாட்கள் அல்ல பதினைந்து நாட்கள் முன்பாக ஆலயங்களிலே உற்சவங்கள், அலங்கார உற்சவம், மகோற்சவம் ஆரம்பமாகி இந்த நட்சத்திர தினத்தை கடைசியாக வைத்து அன்றைய தினம் தீர்த்தோற்சவம், கொடியிறக்கம் முதலிய வைபவங்கள் எல்லாம் ஆலயங்களிலே இடம்பெறும். அப்படியான மகிமை வாய்ந்த விரதங்களிலே இந்த மாசி மகம் என்று சொல்லக்கூடிய இந்த விரதமானது அம்பாளுக்கு உகந்த விரதமாக கருதப்படுகின்றது. இந்த மாசி மக தினம், மக நட்சத்திர தினம், அம்பாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு, எத்தனையோ அரசர்மார்களுக்கு குழந்தையாக அவதரித்து அவர்களிடத்திலே வளர்ந்து பின்பு அவர்களையெல்லாம் தன்னுடைய பாதார விந்தங்களை சேர்த்திருக்கின்றார். அதே போன்று இந்த மாசி மக தினத்துக்கு இறைவனுடன் அம்பாள் ஐக்கியமான தினமும் இந்த மாசி மக தினம். இப்படி நிறைய இந்த மாசி மகத்திலே, இந்த நட்சத்திரத்திலே நிறைய நன்மைகள் எல்லாம் நடந்தேறி இருக்கின்றது. மாசி மாதம் வந்து அம்பாளுக்குரிய மாதம். அதே போன்று புரட்டாதி மாதமும் அம்பாளுக்குரிய மாதம். இந்த இரண்டு மாதங்களிலும் மனிதர்களுக்கு சுபகாரியங்களை செய்ய மாட்டார்கள். திருமணம் இப்படியான சுபகாரியங்கள் எல்லாம், வீடு குடி போகுதல் இவற்றையெல்லாம் மாசி மாதத்திலே செய்ய மாட்டார்கள். என்ன காரணம் என்றால், அம்பாள் இந்த இரண்டு மாதங்களிலும் சிவனை நினைந்து தான் சிவனிடத்திலே சிவபூஜை செய்து வணங்கி சிவனிடத்திலே ஒன்று சேரக்கூடிய அந்த தினம். அப்படியான தினத்திலே திருமணம் முதலிய சுபகாரியங்களெல்லாம் செய்ய மாட்டார்கள் மனிதர்கள். கலியுகத்திலே இப்போது சில இடங்களிலே அப்படியான நிகழ்வுகளை எல்லாம் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு சிலர் செய்து வருகின்றார்கள். ஆனால் இவைகளெல்லாம் மாசி மாதத்திலும் புரட்டாதி மாதத்திலும் திருமணங்கள் எல்லாம் செய்யக்கூடாது. ஆதி காலத்திலே அப்படி அதெல்லாம் வகுத்து வைத்திருந்தார்கள்.
புரட்டாதி மாதத்திலே அம்பாள் தவமிருந்து சிவனை நவராத்திரி தினம், கேதார கௌரி விரதம் எல்லாம் புரட்டாதி மாதத்திலே வரும். அம்பாள் இறைவனை நினைத்து தவம் செய்து இறைவனுடன் இரண்டர கலந்த தினம் இந்த கேதார கௌரி இறுதி நாளாகிய தினம். அப்படியான தினங்களில் எல்லாம் இந்த திருமணம் படியான நிகழ்வுகளை எல்லாம் சுபகாரியங்களை தடை செய்து வைத்திருந்தார்கள். ஆடி மாதம் இதையெல்லாம் தவிர்த்திருந்தார்கள். இதிலெல்லாம் திருமணம் செய்தவர்கள் ஆதி காலத்திலே இந்த ஆடி மாதம் புரட்டாதி மாதத்திலே எல்லாம் திருமணம் செய்த இளம் தம்பதியினரை பிரித்து வைப்பார்கள். கணவன் மனைவியை பெரியோர்கள் பிரித்து வைத்து விடுவார்கள். மனைவியை தனது தாய் வீட்டிலும் கணவனை அவருடைய தந்தையாருடனும் தந்தை தாய் வீட்டிலும் பிரித்து வைத்திருப்பார்கள். இந்த ஒரு மாதங்களும் ஆடி மாதத்திலே, புரட்டாதி மாதத்திலே, மாசி மாதத்திலே எல்லாம் படி செய்வார்கள். என்ன காரணம் என்றால் தம்பதிகள் இந்த மூன்று மாதத்திலும் சேர்ந்திருக்கக்கூடாது, குழந்தை ஜனிக்கக்கூடாது என்பதற்காக அவர்களை பிரித்து வைத்திருப்பார்கள். அம்பாளுக்குரிய மாதத்திலே அம்பாள் சிவனை நினைத்து தவம் செய்கின்ற மாதம். ஆகவே இப்படியான புனிதமான இந்த மாசி மக தினம் அம்பாளுடைய விரதங்களிலே மிகவும் சிறந்ததான சிறப்பானதான விரதமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த விரதத்திலே எல்லோரும் இந்த விரதத்தை அனுஷ்டித்து தாங்கள் கேட்ட வரங்களை எல்லாம் அம்பாளிடத்திலே பெற்று பூமியிலே மனித பிறத்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற ஒவ்வொரு விரதங்களை எல்லாம் சிறந்த முறையிலே அந்த விரதத்தை பற்றிய முறைகளை சரியான குருவினிடத்திலே அவற்றை கேட்டறிந்து நல்ல முறையிலே இந்த விரதங்களை எல்லாம் அனுஷ்டித்து அந்த பலன்களை எல்லாம் நீங்கள் ஒவ்வொருவரும் பெற வேண்டும். சரியான முறையிலே விரதத்தை அனுஷ்டிப்பதனால்தான் எங்களுடைய இல்வாழ்க்கை என்பது பூவுலகிலே மிகவும் சிறப்பானதாக அமைகின்றது. நாங்கள் இறைவனிடத்திலே அந்த விரதத்தை அனுஷ்டிக்கின்ற பொழுது உணவருந்தாமல் அனுஷ்டிக்கக்கூடாது. உணவருந்துவது என்பது எங்களுடைய உடம்பு எழுந்து நடமாடி தங்களுடைய செயல்களை செய்வதற்குத்தான், உடம்பு இயங்குவதற்குத்தான் உணவை அருந்த வேண்டுமே தவிர ஆன்மாக்கு அதெல்லாம் கிடையாது.
ஆன்மாவானது உணவில்லாமலே நீரை மட்டும் பெற்று எத்தனையோ காலம் ஜீவித்திருக்கக்கூடிய தன்மை ஆன்மாவுக்குள்ளது. ஆகவே இந்த ஆன்மாவானதை ஆன்மாவை பாதுகாப்பது வெளியே இருக்கின்ற இந்த உடம்பு. அதற்காகத்தான் இந்த உடம்பு இயங்குவதற்குத்தான் இந்த உணவு அருந்தப்படுகின்றது. விரத காலத்திலே நாங்கள் இந்த உணவை தவிர்த்து இறைவனை வணங்குவதன் காரணம், எங்கள் மனதை வேறு எந்த விதமான சிந்தனைகளிலிருந்து இந்த மனதை கட்டுப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனுடைய சிந்தனையிலே மட்டும் எங்கள் மனதை வைத்திருந்து இறைவனுடைய திருவருளை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த விசேட தினங்களிலே, இறைவனுடைய தினங்களிலே நாங்கள் இந்த விரதத்தை அனுஷ்டித்து இந்த பலன்களை எல்லாம் பெறுகின்றோம். உண்மையிலேயே நாங்கள் இந்த விரதத்தை மனக்கட்டுப்பாடு இருந்தால் உணவு அருந்தி கூட இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். முற்காலத்திலே ஞானிகள், யோகிகள் இவர்களெல்லாம் இந்த விரதத்தை எல்லாம் அனுஷ்டித்தார்கள். நாயன்மார்கள் எல்லாம் அனுஷ்டித்தார்கள். எப்படி அனுஷ்டித்தார்கள் என்றால், அவர்கள் மிகவும் மனதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை பெற்றிருந்தார்கள். உணவருந்தினாலும் கூட மனதை வேறு எந்த விதமான சிந்தனையும் இன்றி தனிய இறைவனையே சிந்திக்கக்கூடிய ஒரு நிலையிலே மனதை வைத்திருக்கக்கூடிய தன்மையை பெற்றிருந்தார்கள். ஆகவே அவர்கள் எல்லாம் இப்படியான முறையிலே இறைவனிடத்திலே தங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனுடைய இருபத்தி நான்கு மணி நேரமும் எந்த வேறு எந்த விதமான சிந்தனையுமின்றி இறைவனுடைய சிந்தனையிலே மூழ்கி இருந்து அந்த மனதினாலே விரதத்தை அனுஷ்டித்து இறைவனை நினைந்து பக்தி பாடல்கள், தேவாரங்கள், திருவாசகங்கள், புராணங்கள் இவற்றையெல்லாம் பாடி இறுதியிலே இறைவனிடத்திலே சென்று முக்தி அடைந்தவர்கள் நாயன்மார்கள், ஞானிகள் இவர்களெல்லாம். அதே போன்று அவர்களும் சாதாரணமாக எங்களைப் போன்ற மானுடர்களாக இருந்துதான் இந்த நிலையை பெற்றவர்கள், பெற்று உயர்ந்த நிலைக்கு வந்திருந்தார்கள். இன்றைக்கு நாயன்மார்கள் எல்லாம் எங்களைப் போன்று சாதாரணமாக மானுடர்கள் தான். அவர்களும் மானுடராக இருந்து பூமியிலே பிறந்து தந்தைதாய்க்கு பிள்ளையாக பிறந்து இந்த நியமங்களை எல்லாம் புராணங்களை எல்லாம் நல்ல முறையிலே படித்து இறைவனை நினைந்து தவம் செய்து இறைவனுடைய திருநாமங்களை பாடல்களை பாடி இறைவனுடைய திருவருளினாலே ஞானங்கள் கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக இப்படியான மனதை கட்டுப்படுத்தி இறைவனிடத்திலே தங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி இறுதியிலே இறைவனிடத்திலே ஜோதி வடிவாக சென்றார்கள். அதே நிலையை நாங்களும் செய்ய முடியும். எங்களையும் அந்த நிலைக்கு நாங்கள் மாற்றி அந்த விரதங்களை நல்ல முறையிலே அனுஷ்டித்து நாங்களும் நாயன்மார்களைப் போல வரக்கூடிய அந்த செயலை செய்ய முடியும். ஆனால் எங்கள் மனதிலே முதலிலே நாங்கள் தேவையற்ற சிந்தனைகளை நீக்க வேண்டும், தேவையற்ற ஆசைகளை நீக்க வேண்டும். இவற்றையெல்லாம் மனதிலே நீக்கி நல்ல முறையிலே எங்கள் மனதை தூய்மையாக வைத்திருந்து இறைவனிடத்திலே அளவுக்கு அதிகமாக அன்பு வைத்து மனதிலே இறை சிந்தனையை தவிர வேறு எந்த விதமான சிந்தனையுமின்றி ஒரே நினைவாக இறைவனுடைய சிந்தனையிலே மூழ்கியிருந்து அந்த விரதத்தை நல்ல முறையிலே அனுஷ்டிப்போமானால் நிச்சயமாக நாங்கள் கேட்டவற்றை இறைவன் எங்களுக்கு வழங்குவார். இதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. எந்த விரதமாக இருந்தாலும் அதை சரியான முறையிலே நாங்கள் அந்த விரதத்தை நல்ல முறையிலே பேணி அந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். முதலிலே அந்த விரதத்தை அனுஷ்டிக்க முன்பதாக முதல் நாள் ஒரு நேரம் ஆக இருக்க வேண்டும். காலையிலேயும் மாலையிலும் உணவருந்தாமல், பகலில் சோறு சாப்பிடாமல், ஏதாவது பலகாரம் அருந்தி ஒரு நேரம் சாப்பிட்டு அடுத்த நாள் அந்த விரத தினத்திலன்று பகலிலே உணவருந்தாமல் இருந்து சில விரதங்கள் பொழுது சாய்ந்த பின்பு சுவாமியரையிலே விளக்கேற்றி அந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். சில விரதங்கள் பகல் முழுவதும் இரவு முழுவதும் உபவாசமாக இருந்து மறுநாள் காலை சூரிய உதயத்திற்கு முன்பாக எட்டு மணிக்கு முன்பாக பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இப்படியான விரதங்கள் எல்லாம் இருக்கின்றது. சிவராத்திரி விரதம், கந்தேஷ்டி விரதம், கேதாரகௌரி விரதம், இவைகளெல்லாம் உபவாசம் இருந்து அந்த விரதத்தை பாரணையை செய்ய வேண்டிய விரதங்கள். இப்படியான விரதங்கள், பிள்ளையார் கதை விரதம், இவையெல்லாம். ஏனைய விரதங்கள் எல்லாம் பகல் முழுக்க உணவருந்தாமல் இருந்து மாலையில் சுவாமி அறையிலே விளக்கேற்றி அந்த விரதத்தை நிறைவு செய்யக்கூடிய விரதங்களும் இருக்கின்றது. சில விரதங்கள் காலையில் மட்டும் அரைப்பொழுது சூரிய உதயத்திலிருந்து நண்பகல் வரை உணவருந்தாமல் இருந்து நண்பகலிலே ஆலயத்திலே சென்று வழிபட்டு நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு ஒரு மணிக்கும் இடையிலே நாங்கள் அந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டிய அந்த அப்படியான விரதங்களும் இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு முறை ஒவ்வொரு விரதங்களுக்கு இறைவனாலே விதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்தந்த முறையின்படி எங்களுடைய உடம்பு ஆரோக்கியம் எப்படி இருக்கின்றதோ உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து நாங்கள் அந்த விரதங்களை எல்லாம் சரியான முறையிலே அனுஷ்டித்து வந்தால் இறைவனிடத்திலே நிச்சயமாக நாங்கள் கேட்ட வரத்தை பெற முடியும். ஆகவே அன்பர்கள் இந்த விரதங்கள் நாட்களிலே மனதை தூய்மையாக வைத்து இறைவனை வழிபட்டு இறைவனுடைய தேவார புராணங்கள் இவற்றையெல்லாம் ஆலயத்திலே சென்று படித்து இறைவனை துதித்து நல்ல முறையிலே யாம் பெற்ற இன்பம் வையகம் பெற வேண்டும் என்று இறைவனை மனதிலே பிரார்த்தனை செய்து இந்த மாசிமக தின விரதத்தை முக்கியமாக விரதத்தை பெண்கள் அனுஷ்டிப்பார்கள். மாசிமகம் பெண்களுக்குரிய மாதம். இந்த விரதத்தை கணவர்கள், திருமணமான பெண்கள் கணவனுக்காக குழந்தைகளுக்காக அம்பாளிடத்திலே இந்த விரதத்தை அனுஷ்டித்து பிள்ளைகளெல்லாம் நோய் துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும், அவர்களுடைய கல்வி நிலை முன்னேற வேண்டும், தங்களுடைய துணைவனுடைய எதிர்காலம் சிறப்பான முறையிலே அமைய வேண்டும் என்பதற்காக இந்த மாசிமக விரதத்தை பெண்கள் அனுஷ்டிப்பார்கள். சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கின்ற பொழுது அம்பாள் இந்த அவர்கள் கேட்ட பலன்களை எல்லாம் உடனடியாக வழங்குவாள். இந்த விரதங்களிலே ஆண்கள் பெண்கள் ஒரு விரதத்தை அனுஷ்டிக்கின்ற பொழுது ஆண்களுக்கு இந்த அம்பாளுடைய விரதங்களை ஆண்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கின்ற பொழுது அவர்களுக்குரிய பலன் சிறிது தாமதமாக கிடைக்கும். அதே அம்பாளுடைய விரதத்தை பெண்கள், சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள் அனுஷ்டிக்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த பலன்கள் எல்லாம் விரைவாக கிடைக்கும். என்ன காரணம் என்றால் அவர்கள் தங்களுக்காக எதுவும் கேட்பதில்லை. அவர்கள் மற்றவர்களுக்காக அந்த விரதத்தை அனுஷ்டித்து, திருமணமான சுமங்கலி பெண்கள் என்றால் கணவனுக்கு பிள்ளைகளுக்காக அம்பாளிடத்திலே பிரார்த்தித்து அந்த விரதத்தை அனுஷ்டிப்பார்கள். கன்னிப்பெண்கள் தங்களுக்கு எதிர்காலத்திலே நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காக அந்த விரதத்தை அனுஷ்டிப்பார்கள். ஆகவே அவர்கள் கேட்கின்ற பலனை அம்பாள் உடனடியாக வழங்குவாள். ஆண்கள் அப்படியல்ல, அவர்கள் தங்களுக்கு தேவையானதை மட்டும் அம்பாளிட தாயிடத்திலே கேட்டு பெறுவதற்காக அந்த விரதத்தை அனுஷ்டிப்பார்கள். ஆகவே அவர்கள் தங்களுக்காக அந்த விரதத்தை அனுஷ்டிக்கின்ற பொழுது அந்த விரத பலன் அவர்களுக்கு சிறிது தாமதித்தான் அந்த விரத பலன் கிடைக்கும். ஆகவே இந்த விரதத்தை நிச்சயமாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த பலன் கிடைக்கும். ஆண்களுக்கு சிறிது தாமதமாக கிடைக்கும், பெண்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இதுதான் அந்த விரதத்திலே மிகவும் இன்றியமையாதது ஒன்று. அப்படிப்பட்ட விரதத்தை இந்த மாசி மகம் அம்பாளுக்குரிய விரதம், மக நட்சத்திரத்திலே மாசி மாதத்திலே வரக்கூடிய புனிதமான விரதம். இதை அனைத்து பெண்களும் நல்ல முறையிலே அனுஷ்டித்து தங்களுடைய கணவர்மாருடைய எதிர்காலம் ஆயுள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அம்பாளை பிரார்த்தித்து, தங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும், நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்பதெல்லாம் அம்பாளிடத்திலே கேட்டு பெற்று எல்லோரும் இன்புற்றிருக்க அம்பாளை பிரார்த்தித்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.